Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பரோட்டா வெளியில் வாங்கிக்கிட்டோம். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது பரோட்டா. நாட்டுக்கோழி குழம்பு வீட்டில் செஞ்சாச்சு. கிரேவியிலிருந்து எடுத்து பிச்சு போட்ட கோழி, தக்காளி போடாமல் வெங்காயம் கறிவேப்பிலை மட்டும் போட்டு செஞ்சது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிச்சு போட்ட கோழி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி பையனுக்காக கொஞ்சமாக வடித்த சாதம், தக்காளி ரசம், பாயில்டு எக், கெட்டி தயிர், கால் எலும்புலாம் போட்டு சூப். சளி பிடிச்சிருக்கிறதுனால தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும்.